ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில டிப்ஸுங்களை தான் பார்க்க போகிறோம். சில பேர் வீட்டில் ஹேங்கர்ஸ் இருக்காது, செல்ஃப் இருக்காது. அவங்க துணிகளை மாட்டுறதுக்கும் பொருட்களை வைக்கிறதுக்கும் ரொம்பவே சிரமப்படுவாங்க. அவங்களுக்கான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு 4 கட்டப்பை குச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கயிறும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு முனையில் நம்ம இந்த பிளாஸ்டிக் கயிறை உள்ளே விட்டுடுவோம். அடுத்த முனை வழியாக இதை நம்ம வெளியில் எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி குச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். 2 3 அப்படியே 4 5 கூட நம்ம தொடர்ந்து எடுத்து இது மாதிரி செய்யலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த முனையில் நம்ம வந்து முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நகராமல் ஒரே இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா முன்னும் பின்னும் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். ஸோ ரெண்டு முனையிலையும் நம்ம வந்து முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி அடுத்த குச்சியை நம்ம மாட்டுறதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி நம்ம முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். அதுவும் வந்து நமக்கு வந்து சேம் சைஸில் தான் இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி ரெண்டு பக்கமும் முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். இப்போ அடுத்த கட்டப்பை குச்சியை நம்ம இதில் மாட்டி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டு சைடும் சேமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சேமாக முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த கட்டப்பை குச்சியை நம்ம இந்த கயிறை வச்சு நுழைச்சி விட்டுடலாம். இப்போ இந்த முனையில் இந்த கயிறோட ஒரு பகுதியை நம்ம இந்த முனையில் நுழைச்சி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சால் நம்ம பார்க்குறதுக்கு இது ஒரு ஹேங்கர் மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த முனை வழியாக இந்த கயிறை இழுத்துடலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு இது ஒரு ஹேங்கர் மாதிரியே இருக்குது. இதே மாதிரி நமக்கு எத்தனை குச்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதே மாதிரி செய்யலாம். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி முடிச்சு போட்டு பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பாருங்கள், ஒரு ஹேங்கர் மாதிரியே இருக்குது. இதில் நமக்கு தேவையான துணிகளை தொங்க போட்டுக்கலாம். பசங்களுடைய கர்ச்சீஃபு, டவலு, சாக்ஸு இதெல்லாம் கூட போட்டு விட்டுக்கலாம். மழை நேரத்தில் துணி காய போடுறதுக்கும் இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய குச்சிகளை வச்சு நம்ம இதே மாதிரி பண்ணி பெருசாக கூட நம்ம துணி காய போட்டு விட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு கட்டப்பை குச்சி எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு கயிறை உள்ளக்க விட்டு நுழைச்சி விட்டுக்கலாம். இங்கே வந்து சாதாரண கயிறு இல்லாமல் நல்லா பிளாஸ்டிக் கயிறாக எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதோட சென்டர் பகுதியில் நம்ம முடிச்சு போட்டு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு நமக்கு இது ஒரு ஹேங்கர் மாதிரியே இருக்கும். இதில் நம்ம எந்த ட்ரெஸ் வேணாலும் மாட்டி தொங்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதிலேருந்து டிஷர்ட்டை மாட்டி விடுறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக ஒரு ஹேங்கர் மாதிரியே இருக்குது. இது நம்ம வீட்டு கொடிங்களில் கூட இந்த மாதிரி நிறைய துணிகளை நம்ம கட்டி தொங்க விட்டு காய விடலாம். வீட்டில் ஹேங்கரில் மாட்டி விடலாம், இல்லை பீரோக்குள்ளே இந்த மாதிரி எங்கே வேணாலும் இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஹேங்கராக மாட்டி தொங்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹேர் பின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது நமக்கு ஒரு ஊக்கு மாதிரி செயல்படும். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதே சமயம் நல்லா வளைச்சி விடுறதுக்கும் இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இந்த மாதிரி இதை வளைச்சி விட்டுட்டு இதை சூடு பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஹோல்ஸ் போட்டு விட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் போட்டு இதை வெளியில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு இது வந்து ஊக்கு மாதிரியே இருக்கும். இதோட இன்னொரு முனையை நம்ம நல்லா மடித்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம பொருட்கள் மாட்டும்போது நமக்கு கழண்டு விழுகாமல் இருக்கும். பாருங்கள், இது நமக்கு சூப்பரான ஒரு ஹேங்கர் மாதிரி இருக்குது. நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த மாதிரி கரண்டியெல்லாம் தொங்க போகிறதுக்கு ஸ்டாண்ட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம தொங்க விட்டுக்கிட்டோம்னா இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சாவிங்க, என்ன பொருள் வேணாலும் நம்ம மாட்டி விட்டுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு 2 கயிறு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கயிறாக எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்கான கயிறாக எடுத்துக்கோங்க. அதோடைய சென்டர் பகுதியில் இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி 2 கயிறுலையும் முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். ரெண்டுமே சேமான அளவில் இருக்கிற மாதிரி பார்த்து முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இல்லைனா ஒரு பக்கம் தொங்கிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், ரெண்டுமே சேமான அளவில் இருக்குது. இப்போ நமக்கு வேஸ்ட்டான ஒரு கேலண்டர் அட்டை இருந்தால் எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கு இது ஒரு செல்ஃப் மாதிரியே இருக்கும். உங்கள் வீட்டில் நல்லா சென்டரில் ஏதாவது கம்பி இருந்துச்சுன்னா அதில் இந்த மாதிரி கட்டி தொங்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு செல்ஃப் மாதிரியே இருக்கும். இது நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். நான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கிற ஹேங்கரில் மாட்டி விட்டுருக்கேன். நீங்கள் சென்டரில் இருக்கக்கூடிய ஆணியில் மாட்டி கம்பியில் மாட்டி தொங்க விட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பொருள் வேணாலும் இதில் வந்து நம்ம வச்சு செட் பண்ணிக்கலாம். புக்ஸுங்க கூட நம்ம வச்சு அடுக்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம கத்தியை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாம். நமக்கு எத்தனை ஹோல்ஸ் வேணும்னாலும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு 4 ஹோல்ஸ் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இதில் 2 ஹோல்ஸ் கொஞ்சம் மேலே வர்ற மாதிரியும் 2 ஹோல்ஸ் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் கீழே வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு கட்டப்பை குச்சி எடுத்து மாட்டி விட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு கட்டப்பை குச்சியும் இதே மாதிரி நம்ம மாட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்குறதுக்கு இது ஒரு ஸ்டாண்டு மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் பசங்கள்லாம் அங்கங்கே பேங்கிள்ஸை கழட்டி போட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி பேங்கிள்ஸை எடுத்து மாட்டி விட்டுட்டோம்னா நமக்கு அவசரத்துக்கு இல்லை தினமும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில், செல்ஃபில் எங்கே வேணாலும் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். அவசரத்துக்கு பேங்கிள்ஸை தேடி எடுத்துகிட்டு இருக்க தேவையில்லை. இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.